வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் சினிமாவுல கொஞ்சம் பரபரப்பா பேசப்படுற சில விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம். நீங்க சொன்ன தகவல்களை வச்சு எது முக்கியம், எது சும்மா பேச்சுக்கு இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோம்.
ஆமா, சினிமானாலே அப்படிதானே. கிசுகிசு, கொண்டாட்டம், சில பிரச்சனைகள்னு எல்லாம் கலந்துதான் இருக்கும்.
சரி, அப்போ முதல்ல அந்த கிசுகிசுவுக்கே வருவோம். சிம்புக்கு கல்யாணம்னு ஒரு நியூஸ் வேகமா பரவுதே.
ஆமா, சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை கோமதி பிரியா அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்க இல்லையா?
ஆமா, கல்யாண பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணி கார்த்திக்காக காத்திருக்கிறேன்னு. அதுதான் காரணமா?
அதுதான் காரணமா சொல்றாங்க. ஆனா இதுல எப்படி சொல்றது, கொஞ்சம் லாஜிக் இடிக்குது.
எப்படின்னு சொல்றீங்க?
இல்ல, அந்த போஸ்ட்ல கார்த்திக்னு தான் இருக்கு. அது சிம்புவோட செல்ல பேரா இருக்கலாம். ஆனா அதே வச்சு சிம்புதான்னு எப்படி முடிவு பண்றது?
சரிதான்.
அப்புறம் சிம்பு சினிமா வட்டாரத்துல இருக்கிறவரு, ஒரு டிவி சீரியல் நடிகை கூட தொடர்புங்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அதனால இது பெரும்பாலும் சோஷியல் மீடியா கற்பனையா இருக்கலாம்.
ஓ, அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எவ்ளோ சீக்கிரம் எப்படி வைரல் ஆகுது?
அதுதான் இப்போதைய நிலைமை. ஒரு சின்ன ஸ்பார்க்கு போதும்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஒரு உண்மையான கொண்டாட்டம். நம்ம சூர்யாவுக்கு 50வது பிறந்த நாள் வருது, ஜூலை 23.
ஆமா, நம்பவே முடியல இல்லையா? 50 வயசு மாதிரியே தெரியல.
அதான், இத ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாட போறதா பேச்சடிப்படுதே.
ஆமா, கோவால ஜூலை 19, 20 தேதிகள்ல 48 மணி நேரம் நான் ஸ்டாப் பார்ட்டியாம்.
அடேங்கப்பா, யாருக்காக?
இது மும்பை தெலுங்கு இண்டஸ்ட்ரி நண்பர்களுக்காவாம்.
அப்போ நம்ம ஊரு நண்பர்களுக்கு சென்னைக்கு?
அவங்களுக்கு சென்னையில ECR வீட்ல அங்கேயும் 2 நாள் பார்ட்டி பிளான் இருக்காம்.
சிவகுமார் சார் பையனா இப்படின்னு ஒரே ஆச்சரியமா இருக்குமே பலருக்கும்.
ஆமா, கொஞ்சம் ஆச்சரியம்தான். இது எப்படியோ கொண்டாட்டம் பெருசா இருக்கும் போல.
அங்க கோவால அருகம்புல் ஜூஸ்லாம் இருக்குமா?
கோவால போய் அதை யார் கேப்பா?
சரி சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மணிகண்டன்.
ஆமா, குட் நைட் படத்துக்கு அப்புறம் இப்போ பாரஞ்சித் உதவியாளர் குமார் இயக்கத்துல ஒரு படம்.
மக்கள் காவலன்னு டைட்டில் வச்சிருக்காங்களே.
ஆமா, டைட்டில் நல்லா இருக்கு. விஜய் சேதுபதிக்கு மக்கள் செல்வன் மாதிரி இது ஒரு பட்டமா மாறிடுமோ?
பார்க்கலாம்.
இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, அதே டைரக்டர் குமாருடைய அடுத்த படமான சுந்தரா காண்டம், அதுக்கும் மணிகண்டனே புட் பண்ணிட்டாராம்.
ஓ, அப்போ டைரக்டர் மேல நல்ல நம்பிக்கை வச்சிருக்கார் மணிகண்டன்.
ஆமா, அப்படிதான் தெரியுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா இயக்குனர் ராம்.
ஆமா, அவரோட முந்தைய படம் நல்ல ஹிட்டாச்சாமே. யுஎஸ்ல மட்டும் 1 கோடி வசூலாம்.
ஆமா, அம்மான இப்ப வர்ற ஏழு கடல் ஏழு மலை படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அமெரிக்கா, துபாய்னு பல நாடுகள்ல ப்ரமோஷன் பலமா பண்ற பிளான் பண்றாங்களாம்.
விநியோகஸ்தர் ராகுல் கூட லாபம் பார்த்ததால சக்சஸ் பார்ட்டியே கொடுத்தாருன்னு சொல்றாங்க.
ஆமா, அது நல்ல விஷயம். ஆனா எல்லா இடத்துலயும் இப்படியே சுமூகமா போகுதான்னா?
இல்லையா? என்ன பிரச்சனை?
ஒரு சின்ன சிக்கல். சிவகார்த்திகேயன் அவரோட பனையூர் வீட்டை இடிச்சு கட்ட போறாராம்.
ஓ, அப்போ
தற்காலிகமா தங்கறதுக்கு போனி கபூரோட ECR பங்களாவுக்கு வாடகைக்கு போற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குதாம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்னேஷ் சிவன் படம் LAC.
ஆமா, அதுல ஒரு பிரச்சனை. அந்த படத்தோட டான்ஸ் மாஸ்டர் ஜானி இருக்காரே, அவர் மேல ஒரு பாலியல் புகார் வந்திருக்கு.
ஐயோ, அப்ப படத்துக்கு பிரச்சனை வருமா? ஆந்திரால ஷூட்டிங் நடந்ததா?
இல்ல, தகவல் என்னன்னா அந்த பாட்டு சம்பந்தப்பட்ட காட்சி வந்து இந்த புகார் வரத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்களாம்.
ஓ, அப்போ பரவாயில்லையா?
நேரடி பாதிப்பு படத்துக்கு வராதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இது மாதிரி விஷயங்கள் படத்தோட ரிலீஸ் சமயத்துல வந்தா அது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகிட வாய்ப்பு இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான். எப்படியெல்லாம் சிக்கல் வருது பாருங்க.
கண்டிப்பா. சரி, இப்ப நம்ம கடைசியா பேச வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
அந்த தியேட்டர் வரி ஏய்ப்பு புகார் பத்தி தானே?
அதேதான். அரசாங்கம் கேளிக்க வரி, அதாவது LBET, அத 8% இருந்து 4% குறைச்சிருக்காங்க.
ஆமா, குறைச்சாங்க. ஆனா டிக்கெட் விலை குறையலையே.
அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு, இதை விட சீரியஸான குற்றச்சாட்டு என்னன்னா, பல தியேட்டர்கள் வர்ற கூட்டத்தை ரொம்ப கம்மியா கணக்கு காட்டுறாங்களாம்.
அதாவது
இப்போ ஒரு 50,000 பேர் படம் பார்த்தா வெறும் 10,000 பேர்னு கணக்கு காட்டுறது.
எதுக்கு அப்படி?
வரிய குறைக்கிறதுக்கு, வரிய ஏமாத்துறதுக்கு. உள்ளூர் ஆபீஸ் அதிகாரிகளை சரிகட்டி இப்படி வரி ஏய்ப்பு செய்யறதா ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப அநியாயமா இருக்கே. தயாரிப்பாளர்கிட்ட இருந்து 4% வரிய வாங்கிட்டு
ஆமா, அத அரசாங்கத்துக்கு முழுசா கட்டாம ஏமாத்துறாங்கன்னு சொல்றாங்க.
அரசு சலுகை கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாம போகுது. தயாரிப்பாளருக்கும் நஷ்டம், அரசுக்கும் நஷ்டம்.
நிச்சயமா. இது மொத்த இண்டஸ்ட்ரியோட வெளிப்படைத்தன்மை மேலேயும் ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், தியேட்டர் ஓனர்ஸ், அரசு, ரசிகர்கள், இவங்களுக்கு இடையான அந்த நம்பிக்கை அது உடையுது இல்லையா?
ஆமா, ரொம்ப சீரியஸான விஷயம் இது. சரி, அப்ப இன்னைக்கு நாம சிம்பு கல்யாண வதந்தி எப்படி பரவுதுன்னு பார்த்தோம். சூர்யாவோட பிரம்மாண்ட பிறந்த நாள் பிளான்ஸ் பத்தி கேட்டோம்.
அப்புறம் மணிகண்டனோட அடுத்தடுத்த படங்கள், LIC படத்துக்கு வந்து சின்ன சிக்கல்.
கடைசியா இந்த தியேட்டர் வரி ஏய்ப்பு புகார் வரைக்கும் அலசிட்டோம்.
ஆமா, சினிமா உலகத்தோட பளபளப்புக்கு பின்னாடி இருக்கிற சில நிஜங்களையும் சவால்களையும் இந்த செய்திகள் காட்டுது.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒருவேளை இந்த வரி ஏய்ப்பு புகார்கள் உண்மையா இருந்தா இதை எப்படி சரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? இது தனிப்பட்ட தியேட்டர்களோட தவறா, இல்ல இது ஒரு பெரிய சிஸ்டம் பிரச்சனையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த அலசல்ல சந்திப்போம்.